அம்மாவின் கை உருண்டை உணவில் உலகத்தின் ஆற்றல் மிகு மருந்து அடங்கி இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறை இறை மக்களே, சில நினைவுகள் அழிக்கப்படுவதில்லை. சில நினைவுகள் அவற்றை பார்க்கும் பொழுதுதான் ஞாபகம் வரும். சில நினைவுகள் மனிதனுக்குள்ளே ஆழமாக குடிகொண்டிருக்கும். சில நினைவுகள் எத்தனை ஆண்டுகள், காலங்கள், வரலாறுகள் கடந்தாலும் மரணம் வரை ஞாபகம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நினைவுதான் நற்கருணை எனும் அழியா அருமருந்து. இந்த அழியாத உணவை பற்றி நாம் இந்த நற்செய்தியில் வாசிக்கிற வேளையில் ஒரு சில இடங்களை நாம் பார்த்தால், இந்த இடமெல்லாம் பார்த்திருக்கிறேன், இது அதிசயமாக இருக்கிறது, இந்த இடம் இந்த இடத்தை போல இருக்கிறது என நாம் அதை ஒப்புமைப்படுத்தி பேசுவது உண்டு. ஆனால் எத்தனை வயதானாலும் சாப்பிடுகிற வேளையில் அந்த உணவை உண்பவர் வயதானவராக இருந்தாலும் என்னுடைய அம்மா சமைப்பதை போல் இருக்கிறது என ஒரு உணவை நினைத்து பார்ப்பார்கள். அப்படி ஒரு உணவை நினைத்து பார்க்கிற வேளையில்தான் நாம் உண்கிற உணவும் நம்முடைய தாய் சமைத்த அந்த உணவையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். இந்த உணவு எவ்வளவு அழகானது, என்னுடைய அம்மாவினுடைய அந்த கைமணம், அந்த கையில் பிடித்த அந்த உருண்டையில் கிடைத்த அந்த உணவினுடைய அதிசயம் எவ்வளவு அழகானது என்பதை எல்லா மனிதர்களுமே தங்கள் குழந்தைகளுக்கு அவர்கள் உணவு கொடுக்கிற பொழுதும் அவர்கள் உணவை உட்கொள்கிற பொழுதும் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஞாபகத்தை தான், இந்த உணவை தான், இந்த அழியாத ஒரு அன்பை தான் இந்த நற்கருணை நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறது. இயேசுனுடைய எல்லா அன்பையும் ஒரு வெண்ணிறை அப்பத்திற்குள்ளே பார்க்க முடியும். இந்த உணவை உண்போர் சாவதில்லை வாழ்வர் என்ற அந்த இயேசுனுடைய வார்த்தைக்கு பின்பாக இயேசுனுடைய தியாகம் இருக்கிறது. தமிழகத்தில் அதிகமான பேருக்கு ஒருவேளை இந்த பெயர் ஞாபகம் இருக்காது. ஆனா மதுரையை சார்ந்த மக்களுக்கு இந்த பெயர் பழக்கப்பட்டு போயிருக்கும். குஞ்சரம் அம்மா என்ற ஒரு தாயினுடைய வாழ்க்கை. இந்த பெயரும் இதுவும் தமிழக வரலாற்றிலெல்லாம் ஒருவேளை பொறிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் 1885 முதல் 1890 ஆண்டுகளுக்குள் வாழ்ந்த மக்கள் இவர்களை தெய்வமாக பார்த்தார்கள். 1885 முதல் 1890 வரை தாது வருட பஞ்சம்.
பஞ்சத்தினுடைய உச்சத்தை ஒவ்வொரு தேசமும் நாடும் கண்டது, தமிழ் மாநிலங்கள் கண்டது. மதுரையினுடைய மக்கள் எறும்பு புற்றிலிருந்து எறும்பை எடுத்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு பஞ்சத்தால் ஆட்பட்டு போனார்கள். மதுரை வடக்கு வீதியினுடைய மக்கள் திசை தெரியாது, என்ன செய்வதென்று தெரியாது, அந்த வீதி முழுவதும் பஞ்சத்தால் வாடிய வேளையில் அந்த வீதியினுடைய மிக உயர்ந்த செல்வந்தருடைய ஒரு இளமை மகள் குஞ்சரம் அம்மா, அவளை ஒருவேளை பிற்காலத்தில் தான் அம்மா என்ற வார்த்தை இணைத்துக் கொண்டார்கள். அவள் அந்த இளம் பெண்ணுக்கு மட்டும் ஒரு எண்ணம் தோன்றியது, என்னுடைய வீட்டில் அரிசி எல்லாம் நிறைய இருக்கிறதே, என்னுடைய இல்லம் முழுவதும் உணவு இருக்கிறது அல்லவா, அப்படியானால் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுக்கலாமே. இளமையான அந்த பெண்மணி தன்னுடைய இல்லத்திலிருந்த பொருட்களை எல்லாம் அங்கிருந்த ஏழைகளுக்கு உணவாக சமைத்து கஞ்சியாக கொடுக்கிறாள். ஒரு நேர உணவை உட்கொண்ட மக்கள் நீண்ட வரிசையாக நின்று தாய்போல் அந்த தாதூரோட பஞ்சத்தில் நன்றி செலுத்திய வேளையில் தனக்கென்று தன்னுடைய திருமணத்திற்கென்று வைத்திருந்த நகைகள், உடைகள், கடைசியாக தான் வாழ்ந்த அந்த பெரிய இல்லத்தை விற்று அந்த மக்களை அவள் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றினாள். அவ்வாறு எல்லாவற்றையும் இழந்து அந்த மக்களை எல்லாம் பஞ்சத்திலிருந்து மீட்ட வேளையில் அவளுக்குடைய மரணத்து பொழுதை ஆண்டவன் எழுதி வைத்திருந்தான். மதுரையினுடைய மாபெரும் விழாக்களில் கூடாத உலகத்தினுடைய பெரும் கூட்டம் இந்த குஞ்சரம் அம்மாளுடைய இறப்பு சடங்கிலே கூடியது. தெய்வத்தை சுமந்து செல்வதை போல பஞ்சம் நீக்கிய இந்த தாயை உலகம் சுமந்து சென்றது. மறக்க முடியாத நினைவை கொடுத்த இவளுடைய மரணத்தை உலகம் மெச்சி நின்றது. எப்படி ஒரு இளம்பெண்ணால் தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய செல்வத்தையும் தன்னையுமே ஏழைகளுக்காக கொடுக்க முடிந்தது? அந்த நினைவை, அந்த வரலாற்றை அழிக்க முடியாது. அதே போன்றுதான் தனக்கென்று எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் கொடுத்து எல்லோரையும் வாழச் செய்து மிகச்சிறந்த ஒரு அடையாளம் தான் இந்த நற்கருணை. ஏனைய மனிதர்களுக்கு ஒருவேளை இந்த ஆலயத்திற்குள்ளே வந்தால் இந்த நற்கருணை மகிமை தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை மற்ற மனிதர்கள் இங்கே ஓடி ஓடி விளையாடி கொள்ளலாம். மற்றவருடைய குழந்தைகளை இந்த ஆலயத்திற்குள்ளே அங்குமிங்கும் நடக்க விடலாம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஆலயத்தை கடந்து சென்றாலே நின்று நிதானித்து நற்கருணையை பார்த்து வணக்கம் செலுத்திய பிறகு நடந்து செல்வார்கள். இந்த தியாகம், இந்த இழப்பு ஆலய மையத்திலே இருக்கிறது என சொல்லி நற்கருணை ஆண்டவரை எழுந்தேற்றம் செய்து பீடத்திலே வைத்தால் உருகாத மனமும் உருகுமோ என சொல்வதை போல் எல்லோருடைய உள்ளமும் இந்த நற்கருணை பார்ப்பதற்கு காரணம் இவருடைய தியாகம் பெரியது, இவருடைய அர்ப்பணம் பெரியது, இந்த நற்கருணையினுடைய உள்ளார்ந்த வெளிப்பாடு அதிகம். அதை பார்ப்பவர்கள் ஒருவேளை ஏனைய சமைத்தவர்க்கு அது வெண்ணிற அப்பம், ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு அது இயேசுவின் பிரசன்னம். எனவேதான் நற்கருணை ஆண்டவரை எழுந்தேற்றம் செய்து வைத்த மறுநிமிடமே கரம் தானாகவே குவித்துக் கொள்ளும், இதயம் தானாகவே ஒருவேளை நம்முடைய முகங்கள் எல்லாம் கவிழ்ந்து கொள்ளும். இந்த இயேசுனுடைய அன்பிற்கு முன்பாக நாம் அத்தனை பேரும் அடிபணிந்து போகிறோம். இந்த நினைவை யாராலும் அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நினைவைதான் இயேசு என்று சொல்கிறார். நான் ஒருவேளை உங்களோடு உலகம் முடிகிறவரை இருப்பேன் என்ற அந்த உணவின் அடையாளம் இந்த நற்கருணை. எனவேதான் ஒரு நோயுற்றவர்கள் மரணம் ஏற்படும் என்று குடும்பத்தார் தெரிந்த மறுநிமிடமே அருள் தந்தையர்களை அழைத்து வந்து நோயில் பூசுதலில் எப்படியாவது நற்கருணை கடைசியாக கொடுப்போமே, இந்த உணவல்லவா அழியாத சுவைமிகு ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை கொண்ட அதிமிகு உணவல்லவா. இந்த உணவை உட்கொண்டால் இவர் நித்திய இளைப்பாற்றி அடைவார். இந்த உணவை கடைசியாக உட்கொண்டால் இவர் கிறிஸ்துவோடு வாழ்வார். ஒரு தாய் கொடுக்கிற அந்த உணவினுடைய அத்தனை சுவையும் கடைசியாக உருண்டையில் சொல்வாளே, இந்த ஒரு உருண்டையை வாங்கிக்கொள், இதில் அத்தனை சுவையும் சத்தும் இருக்கிறேன்னு சொன்னதை போல அத்தனை சத்தும் அத்தனை சுவையும் அத்தனை லட்சியத்தையும் சுமந்து நிற்பதுதான் நற்கருணை. எனவேதான் ஒருவேளை அன்னை தெரசாலையோ எந்த புனிதரை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், இவ்வளவு ஆழமான பணி செய்வதற்கும் இவ்வளவு சிதைக்கப்படுவதற்கும் அவர்கள் தாங்கள் உட்கொண்ட அந்த நற்கருணை ஆண்டவருடைய வலிமையை காரணம் என சொல்லிக் கொண்டார்கள். இழப்பையும் இழப்பினுடைய உச்சத்தையும் இழந்தவர்களுக்கு ஆறுதலையும் சொல்வது நற்கருணை. தியாகத்தையும் தியாகத்தினுடைய இழப்பையும் தியாகம் செய்கிறவர்களுக்கு மாறாத ஆற்றலையும் கொடுப்பது நற்கருணை. கண்ணீரையும் கண்ணீருடைய வலிகளையும் கண்ணீரால் துவண்டு செல்பவர்களுக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என கலங்கரை விளக்காக இருப்பது நற்கருணை. காலத்தால் அழிக்கப்பட்டு கரை புரண்டு ஓடிய வாழ்க்கை போல் எல்லாம் இழந்து நிற்கிற மக்களில் ஒன்றுமில்லை, உன்னோடு நான் இருக்கிறேன் என உறுதி தரும் ஆற்றல் இருக்கிறதே, அதுதான் நற்கருணை. எல்லா இழப்புக்கு மத்தியில் இதற்கு மேல் என்ன வாழ்க்கை என தற்கொலை செய்து கொள்ளலாமோ என நினைத்த மனிதனும் நீ ஏன் யோசிக்கிறாய், உன்னோடு நான் இருக்கிறேன் என அந்த பிரசன்னத்தை கொடுத்தது, வாழ வைத்தது நற்கருணை. இந்த ஆண்டவரின் பிரசன்னம் இது வாழ்வு தரும் உணவு, இது வாழ்க்கையை வழிகாட்டும் உணவு, இது வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும் உணவு. இந்த உணவு வாழ்க்கையினுடைய மரணத்தை கடந்தும் நித்திய வாழ்விலும் ஒலிக்கும் உணவாக இருக்கிறது. அந்த நற்கருணை ஆண்டவர் நம்மை பாதுகாக்கும் அரணாக இருக்கிறார். அம்மாவின் கை உருண்டை உணவினுடைய அந்த சத்து போல் இந்த வெண்ணிறை அப்பத்தினுடைய ஆற்றல் உலகத்தின் மிக உயர்ந்த ஆற்றலாக இருக்கிறது. ஆமேன்.